Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம இந்த வார புது வரவு என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை, கருப்பு வெற்றிலை. இதில் வெற்றிலை ரகங்களில் ஒரு 4 ரகம் இருக்குது. அதில் வந்து இப்போதைக்கு கருப்பு வெற்றிலையும் கமாறு வெற்றிலையும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மீதி ரெண்டும் இனிமேல் வரும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து கோவக்காய் செடி. ஆல்ரெடி நம்ம கோவக்காயெல்லாம் போட்டிருந்தோம், எல்லாமே தீந்துருச்சு. ஒரு 100 செடி தீந்துருச்சு. மறுபடியும் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஆல் டைம் மேங்கோ. வருஷம் பூரா காய்க்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மேங்கோ பூவோட வந்திருக்கு. ஆனால் பூவோட அனுப்பும்போது இருக்குமா பூவுன்னு தெரியல. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, அதுவும் அப்படி தான் காயோடவே வந்திருக்கு. காய் பாருங்க, அதை கீழே விழுந்து கிடக்கு பாருங்க. இப்படி கொண்டு வந்து இறக்கும்போதே விழுந்துருது. அப்புறம் என்ன பண்ணுறது? சூப்பராக ஆனால் காய்ச்சிருக்கு பாருங்கள். இனிப்பு ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து மல்கோவா, மாம்பழம்ல மல்கோவா. அதுக்கப்புறம் இது வந்து இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மஞ்சள் கனகாம்பரம், மஞ்சள் கனகாம்பரம். அப்புறம் இது வந்து சர்வசுகந்தி, ஆல் ஸ்பைசஸ். இது வந்து ஃபேரி ரோஸு. அப்புறம் வந்து இது வந்து நம்ம மின்ட்டு துளசி. நம்ம இந்த கிளைமேட்டுக்கு வந்து இந்த மின்ட்டு துளசி ரொம்ப அவசியம். ஏன்னா டக்குன்னு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதனால் அந்த மின்ட்டு துளசி இருந்ததுன்னா நம்ம அதை அப்படியே எடுத்து வாயில் போட்டோம்னா அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனை சரி பண்ணிடும். இது வந்து பார்த்திங்கன்னா 60ஆம் பச்சை. அதுக்கப்புறம் இது வந்து பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது காயோடவே வந்திருக்கு. ஆனால் பேக் பண்ணும்போது காய் இருக்குமான்னு தெரியாது, ஏன்னா விழுந்துரும் இல்லையா. அதுக்கப்புறமா சில்வர் டஸ்ட், இங்கே பாருங்கள், இது சில்வர் டஸ்ட்டு. அப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி மிளகு. இது வந்து கொடி மிளகு. ரோஸ்மெரியெல்லாம் ரொம்ப கம்மியாக தாங்க கிடச்சிது, அவ்வளோவா ரொம்ப நல்ல பிளான்ட் வரல. அதுக்கப்புறம் இது வந்து இது பேர் அஸ்வகந்தான்னு சொல்லுவாங்க, டக்குன்னு பேர் மறந்துடுது. அஸ்வகந்தா. இது வந்து அந்த கிழங்கை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த அதனுடைய விதைகள் வந்து அந்த மணத்தக்காளி கீரை மாதிரி வரும். அந்த இதை எடுத்து நல்லா குழம்பு வைப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப மெடிசினல் ப்ராப்பர்ட்டி இந்த அஸ்வகந்தாங்கிறது. அந்த கிழங்கு எடுத்து பவுட்ரு பண்ணுறது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆண்மை குறைபாடு அதெல்லாம் சரி பண்ணும். அந்த பழத்தை எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்றது வயிறு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணும். இது வந்து பூந்திக்கொட்டை அப்படின்னு சொன்னாங்க. இத்தச்சோடு தான் கிடச்சிது. அதனால் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம கிளைமேட்டுக்கு முதல்ல வருமானு செக் பண்ணுவோம், அப்புறமா நம்ம வாங்கிக்குவோம் அப்படின்னு ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இது வந்து நாட்டு ரோஸ், நாட்டு ரோஜா. எல்லா கிளைமேட்டுக்கும் வரக்கூடியது. சூப்பராக எல்லாமே பட்டோடவே வந்திருக்கு. நாட்டு ரோஜா ரொம்ப அருமையான வெரைட்டி. எந்த இதுலேயும் ஃபெயிலியர் ஆகாத ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம் இந்த நாட்டு ரோஸு. அதுக்கப்புறம் இது வந்து ஆவாரை. ஆவாரை ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், கிடைக்கவே இல்லை. இந்த வாட்டி தான் எனக்கு நர்சரியில் கிடச்சிது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 செடிக்குள்ளே தான் கிடச்சிது. இருந்ததை எல்லாத்தையுமே கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு ரேர் பிளான்ட்டு. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டா அப்படிங்கிற பழமொழி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பூக்களுக்கும் இலைகளுக்கும் அவ்வளோ ஒரு மருத்துவத்தன்மை உண்டு. அதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு இப்போது புதுசாக வந்திருக்கு. அது போக மற்ற செடிகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க அப்பப்போ வந்து நமக்கு வாட்ஸ்அப்போட கேட்லாக்கை கூட செக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வெப்சைட் போக முடியும் தெரிய மாட்டேங்குது, நெட்டு ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, நான் அப்படியே வாட்ஸ்அப் கேட்லாகை ஆட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதில் செக் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஒரு 50% ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். என்னென்ன இருக்கோ செக் பண்ணி அதை போட்டுகிட்டே தான் இருக்கேன். அதனால் வாட்ஸ்அப் கேட்லாகை செக் பண்ணுங்கள். இருக்கிறத அப்பப்போ நான் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.